நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
செலவுக்கு காசுல அதான் திருடணும். வாக்கிங் சென்ற வெளியூர் இளைஞர் நொடியில் சுத்து போட்ட கும்பல். மாணவர் சொன்ன பகிர் தகவல்கள். பரபரக்கும் திருப்பூர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தது. மேலும் இதுகுறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இதுகுறித்து தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வந்தனர். இருந்தபோதிலும் திருப்பூரில் நடக்கும் குற்ற சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் வசிப்பவர் சுஜித் பாபு. இவருக்கு 20 வயதாகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சுஜித் பாபு கல்லூரி சாலையில் உள்ள ஹோட்டலில் தங்கி வேலை செய்து வருகிறார். கடந்த 14ஆம் தேதி இரவு பாரப்பாளையம் பகுதியில் தனது நண்பர்களுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அது இரவு நேரம் என்பதால் அப்பகுதியில் ஆள் நடமாட்டம் குறைவாக இருந்தது. அப்போது திடீரென அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் சுஜித்தையும் அவரது நண்பர்களையும் வழிமறித்திருக்கின்றனர். இதனால் பதற்றமடைந்தவர்கள் என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி சுஜித்திடம் இருந்த செல்போனை பறித்து கொண்டு அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பி ஓடி உள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சுஜித் இச்சம்பவம் குறித்து திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் கைப்பற்றப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை வைத்து குற்றவாளிகள் யார் என்பது குறித்து துப்பு துலக்கி வருகின்றனர். அப்போது செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட நபர்கள் கடலூரைச் சேர்ந்த அரவிந்த், பாண்டிச்சேரி பகுதியைச் சேர்ந்த சுனில்குமார் மற்றும் தேனியைச் சேர்ந்த தாமரை செல்வன் என்பது தெரியவந்தது. இதனிடையே போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் அவர்கள் மூவரையும் அதிரடியாக கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் அங்குள்ள ஒரு கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். மற்ற இருவரும் கேட்ரிங் பணி மேற்கொண்டு வந்தனர். நண்பர்களான இவர்கள் 3 பேரும் செலவுக்கு பணம் வேண்டும் என்பதால் இதுபோன்ற குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களிடம் இருந்து 2 செல்போன்களை பறிமுதல் செய்து 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.